Hi hello வணக்கம், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து K F C chicken தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம மசாலா வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து சீக்ரெட் மசாலாங்கிறனால நம்ம வந்துட்டு ரிவீல் பண்ணல கேமராவில். அதனால் மசாலாலாம் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து நம்ம தயிர் மட்டும் ஆட் பண்ணி தயிர் ஆட் பண்ணி இந்த மாதிரி பிணைஞ்சிக்குவோம். கை கழுவிட்டோம் ஆல்ரெடி. நம்ம வந்து K F C chicken செய்கிறதுக்கு வந்துட்டு மெயினே வந்துட்டு இந்த மசாலா தான். இதில் வந்து நம்ம வந்து எம்புளிச்ச பழத்தை புழிஞ்சிக்கலாம். எலுமிச்சை பழம், அதாவது இது எலுமிச்சை பழம் தான். எலுமிச்சை பழம்னு சொன்னால் கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன ஒன் கேஜி சிக்கன் தான் எடுத்திருக்கோம். ஒன் கேஜி சிக்கனுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு மசாலாவை சேர்த்துக்குவோம். மசாலாவை போட்டு சிக்கனில் மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் மாதிரி மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண சிக்கனை வந்துட்டு ஒன் ஹவருக்கு அப்படியே மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ இது வந்து நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்குவோம். மசாலா எல்லாம் கரெக்டாக, உரப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதாண்டு. பர்ஃபெக்டாக இருக்குது.
One hour later.
நம்ம வந்துட்டு சிக்கனை ஊற வச்சாச்சு. இந்த இருக்கு சிக்கனு. நம்ம மசாலா போட்ட சிக்கனை வந்து நல்லா ஊறிடுச்சா? ஊறின சிக்கனை அப்படி தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட்டில் வந்து மைதா, அதில் வந்து கொஞ்சம் சீக்ரெட் மசாலாலாம் வந்து கலந்துருக்கேன். அதெல்லாம் வந்து வெளியில் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு முட்டை முட்டை வந்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கணும். முட்டை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிட்டு நல்லா அப்படி இந்த மாதிரி கலக்கிக்கணும். கலக்கிட்டு ஓகே, நம்ம வந்து ஒரு கடாயில் ஆயிலை ஊற்றிக்குவோம். ஆயிலை ஃபுல்லாக இறக்குறோம். ஆயிலை ஃபுல்லாக இறக்கிட்டு என்ன பண்ணுறோம், அடுப்பை பற்ற வைக்கிறோம். ஐயோ, அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு லெக் பீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்ச லெக் பீஸ் எடுத்து என்ன பண்ணுறோம்னா, அந்த மைதாவில் வந்துட்டு போட்டு இப்படி பிடிச்சி எடுத்துட்டு இப்படி உதறிட்டு, அதுக்கப்புறம் நம்ம முட்டை இருக்குல்ல, அதில் வந்து ஒரு தடவை லிப் அடிச்சுட்டு அதையும் இது பண்ணிட்டு மறுபடியும் திரும்ப ஒரு தடவை மைதாவை இது பண்ணிட்டு இப்படி மைதாவை மேலே அள்ளி போட்டு பிடிச்சி விடணும். இது இப்படி எடுத்து இப்படி ஓரமாக வச்சிருவோம். இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம வந்துட்டு மைதாவில் போட்டு பிரட்டி நம்ம வந்து எடுத்து வச்சுக்குவோம். இதே மாதிரி நம்ம எல்லா சிக்கனுக்கும் மசாலா தடவி எடுத்து தனியா வைக்கணுங்க. அதாங்க தமிழனோட பண்பாடு.
இது ஒரே ஒரு வாட்டி என்ன கொன்னுடுங்க சார், ப்ளீஸ் சார். உங்களை கெஞ்சி கேட்கிறேன் சார், ப்ளீஸ் சார்.
கோழிக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மைதாவில் பீஸை போட்டு அவங்களுக்கு மசாஜ் பண்ணி விடணும். அப்பதான் நமக்கு அந்த லெவலுக்கு வருவாங்க. இன்னைக்கு நான் செத்துட்டேன், கிச்சனை ஒரு அலங்கோலப்படுத்திட்டேன். இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. KFC நல்லா வரலன்னா அப்புறம் அவ்வளோதான். நல்லா வந்துருச்சுன்னா தப்பிச்சிருவேன், நல்லா வரலன்னா அவ்வளோதான். சிக்கன்ல சேர்க்க வேண்டிய எல்லா பொருளையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதை பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம மெயினே லெக் பீஸ் தான். நம்மளோட KFC வேற லெவல்ல இருக்குங்க பாருங்க. நம்ம KFC வேற லெவல்ல இருக்கு. அதாவது எப்படின்னா, உண்மையான ரெஸ்டாரண்ட் KFC ரெஸ்டாரண்ட்ல கூட இந்த மாதிரி இருக்காது,
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அந்த லெவலுக்கு வந்துகிட்டு இருக்குது. இது பார்க்கறதுக்கு வந்துட்டு உண்மையான KFC மாதிரி, உண்மையான KFC இதுதான், அது மாதிரிதான் இருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பண்ணிட்டு நான் சொல்றேன். அந்த லெவலுக்கு இருக்கு நம்ம குக்கிங். இதை பார்த்துட்டு KFC ரெஸ்டாரண்ட்லேருந்து நமக்கு ஃபோன் வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இதை பார்க்கும்போது அந்த KFC அப்படிங்கிற ஒரு இது அப்படியே வந்து நிற்கும் உங்க கண்ணுல. இப்ப நம்ம சிக்கன் வெந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம வந்து KFC இப்ப நம்ம வெளியில எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் நமக்கு பிடிச்ச லெக் பீஸ் வெளியில எடுப்போம். ஏன்னா அவங்கள தான் ஃபர்ஸ்ட் இறக்கணும் உள்ள.
அந்த கலரு, அந்த ஸ்ட்ரக்சரு எல்லாம் வேற லெவல்ல வந்திருக்கு. டேஸ்ட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இன்னும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. இது பாருங்க, இதை பார்க்கும்போது எல்லாம் KFC அப்படின்னு நம்பிடுவாங்க. அந்த லெவலுக்கு தான் இருக்கு இது. தெரியுதா உங்களுக்கு? நான் நிழல வச்சு மறைக்கிறேன்னா. இது அடுத்த ஷிஃப்ட்டு போடுவான். இது ஆகட்டும். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்டு எடுத்தோம். ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஒரு சிக்கன் எடுத்தோம்ல, அந்த சிக்கனை வந்து ஆல்ரெடி வீட்டில் இருக்கிறவங்களாம் டேஸ்ட் பார்த்துட்டு போயிருக்காங்க. வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இனிமே என்னை கையில பிடிக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கே ஃபோன் வரும் KFC ரெஸ்டாரண்ட்லேருந்து. பேசாம நம்ம வந்துட்டு ஒரு ஒரு ஐடியா இப்போதான் தோணுது நம்மளுக்கு. ஆக்கோ ஃப்ரைட் சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
நம்ம செஞ்ச KFC வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம வந்து லெக் பீஸ் எடுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. உனக்கு என்ன பீஸ்ரா வேணும்? என்ன மாதிரி ஒரு பீஸாக இருந்தா இந்தா உனக்கு ஒரு பீஸ். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
உனக்கு சிக்கன் ரெசிபி.
உண்மையிலே நல்லா இருக்கு, வேற லெவலில் இருக்கு. வீடியோ இதோட முடிச்சுக்குவோம்.
Pakara Sarapakara Sarapaka Sarapakara Sarapakara. Yes, yes. Okay, thank you.